வணக்கம் சார், நான் கார்த்தி பேசுகிறேன் சென்னையிலேருந்து. இந்த வாரம் பசுமை விகடனில் வந்து வேர்க்கடலையில் வந்து பல்வேறு வகையான ஊடுபயிர்களை பயிரிட்டு நல்லா பண்ணியிருந்தார். அவருடைய தொடர்பு கொண்ட அவர்கிட்ட ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணேன். பார்த்தீங்கன்னா அவர் தொழில்நுட்பம் நல்லா பண்ணியிருக்காரு. அதாவது வேர்க்கடலையோடு வந்து உளுந்து, ஊடு உளுந்து, மக்காச்சோளம், சுற்றி வந்து சிற்றாமணக்கு, இந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, பூச்சி விரட்டியே அடிக்காமையே நான் ஃபுல்லாக பண்ணிட்டேன். ஸோ இயற்கை பூச்சி விரட்டிகளெல்லாம் வந்து சிலது வந்து பூச்சி விரட்டி பயன்படுத்தலை, பட் இவங்க அதை போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அதோடு அவர் வந்து ஒரு நூறு கிலோ எக்ஸ்ட்ரா வந்து உளுந்து எடுத்து, உளுந்து ஒரு அறுபது எழுபது உளுந்து ஒரு அறுபது எழுபது கிலோ, மக்காச்சோளம், அதாவது நாட்டு மக்காச்சோளம் வந்து ஒரு நூறு கிலோ எடுத்திருக்காரு. அப்புறமா ப்ளஸ் வந்து அந்த ஆமணக்கு வந்து எடுத்திருக்காரு. அதெல்லாம் கணக்கில் சேர்த்தாமையே ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. பட் அதுக்கு சேர்த்தாமே போட்டாங்க. அது என்ன என்ன கணக்கு விட்டாங்கன்னு தெரியல. பேசும்போது அவர் சொன்னார், அதில் வந்து நல்லா காய் இறங்குறதுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் வந்து செடியை வந்து படர்ற மாதிரி, கூம்பாக இருக்கிறத வந்து படர்ற மாதிரி மிதித்து விடுவாங்களாம். அதை ஏன் எதுக்கு மிதித்து விட்றீங்கன்னு கேட்டதுக்கு வந்து அப்போ தான் காய் நல்லா இறங்கும் அப்படின்றாங்க. அந்த மெத்தட் வந்து நாம் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. இல்லைன்னா கூட நம்ம ட்ரம்மை உருட்டினோம்னா கூட சரியாக போயிடும். நல்லா ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மை படர்ந்து இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா காய் நல்லா இறங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போட்டிருக்கிறேன். இவர் பூச்சிகளை வந்து இந்த மாதிரி ஊடு பயிர் மூலமாக கவர் கிராப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம மக்காச்சோளம், சூரியகாந்தி இதெல்லாம் வந்து சாப்பிட வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உளுந்தில் கூட பூச்சி இல்லாமல் மேனேஜ் பண்ணியிருக்காருங்க. நல்லா பண்ணியிருக்காரு. ஊடுபயிர் மூலமாக பூச்சிங்களுக்கு உணவாக கொடுத்துட்டு மெயின் கிராப்பில் வந்து இன்கம் எடுத்திருக்கிறாரு. நல்லா பண்ணியிருக்கிறாருங்க. உங்களுக்கு அதனுடைய தொழில்நுட்பங்களை மட்டும் நான் கேப்சர் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க புக்கு கிடைக்காதவங்க இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks. வணக்கம் சார், நான் கார்த்தி பேசுகிறேன். அநேகமாக நம்ம குரூப்பில் நிறையா பேர் வந்து வேர்க்கடலை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதை வேர்க்கடலை வந்து இந்த கம்பு கம்பு கேழ்வரகு பண்ணிட்டு பண்ணியிருந்தால் நல்ல மகசூல் வரும். ஏன்னா அது மணிச்சத்தை கரைச்சி கொடுத்து கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். நிறைய பேர் நெல் பயிர் நெல் பயிரிட்டு அப்புறமா இப்போ வே வேர்க்கடலை பண்ணியிருக்கிறாங்க. நண்பர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் எடுத்து நம்ம ட்ரை பண்ணி பா செக் பண்ணி பாருங்களேன். அதாவது எப்பயுமே எவ்வளோக்கு எவ்வளோ முன்னாடி அதாவது பூக்குதோ அந்த பூக்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து தான் தரமான எவ்வளோ காய் இறங்கியிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அது பார்த்திங்கன்னா ஒரு செடியிலேருந்து ஒரு செடிக்கு பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சி பூ பூக்கும். நம்ம தோட்டத்தில் எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி கடலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ பூக்குது, ஆனால் காய் பார்த்தா இருபது காய் முப்பது காய் தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு வரோம். ஆனால் அதுவே கரெக்டாக வந்தால் போதுன்ற இருப்போம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மொதல் முப்பது நாளில் பூக்கிற பூக்கள் வந்து அதாவது குழிப்பூன்னு சொல்லுவாங்க. அது அது பார்த்தீங்கன்னா எத்தனை பூ பூக்குதோ அது முப்பது நாளுக்குள்ளே எத்தனை பூ பூக்குதோ அத்தனை பூவில் மூணில் ஒரு பங்கு கடலையாக உருவாகிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது அப்படின்னுட்டு. கடலை வந்து எப்படின்னா நம்ம தண்ணி ஓரளவு பூ க வேறு காய் இறங்குற வரைக்கும் தண்ணி அந்தளவு தேவைப்படாது. அதனால் அதை பார்த்து மேனேஜ் பண்ணிக்கங்க. ஒரே மாதிரி கொடுத்துக்கிட்டு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த முப்பது நாள் முப்பது நாளுக்குள்ளே பூக்கிற பூக்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூ ஒரு முப்பது பூ இருந்துச்சுன்னா அதில் வந்து பத்து காய் கன்ஃபார்ம்னு அர்த்தங்க அந்த ஸ்டேஜ். அதே வந்து அடுத்தது ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பூக்கு ஒரு ரேஷியோன்னு ஒரு காயின்ற மாதிரி தான் வருது. அதே மாதிரி எழுபத்தஞ்சு நாளைக்கு மேலே பூக்கிற பூக்கில் பதிமூணு பூவில் ஒரு காய் தான் உருவாகுது அப்படின்றாங்க. ஸோ அதனால் நம்ம வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் இந்த குழிப்பூ, அதாவது இந்த முப்பது நாளுக்குள்ளே பெரும்பூ வந்து நமக்கு பாதிக்கு பாதி கூட ரிஸ்க்கு கிடைக்காது உங்களுக்கு. அதனால் முன்னாடியே வந்து ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி கொடுத்து ஒரு சதுர அடிக்கு முப்பத்தஞ்சு செடி இருக்கிற மாதிரி பார்த்துக்காங்க. அது கரெக்டாக ஊட்டம் கொடுத்துக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு இதிலிருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். பூவை வச்சு நீங்கள் நீங்கள் பூச்சியை ஏற்கனவே மேனேஜ் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நெட்டு முப்பது நாளில் வந்து வர்றதில் எத்தனை பூ பூக்குதோ அத்தனை பூவில் மூணில் ஒரு பங்கு கன்ஃபார்ம் காய். அதுக்கு மேலே வந்து நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து எழுபத்தஞ்சு நாளுக்குள்ளே வர்றதில் எட்டில் ஒன்று தான் உங்களுக்கு காய் கன்ஃபார்ம் ஆகும் உங்களுக்கு. ஸோ அதனால் தரமாக வந்து கொஞ்சம் வேறு இறங்கி காய் இறங்கிட்ட பின்னாடி தண்ணி நல்லா கட்டினா போதும். இப்போ ஓரளவு தண்ணி மட்டும் மேனேஜ் பண்ணிவிட்டு ஈஸியாக இந்த கிளைமேட் பெஸ்ட்டு கிளைமேட்டு, இதை ஈல்டு எடுக்கிறதுக்கு தேவையான மெத்தடு கொஞ்சம் பார்த்து யோசித்து பண்ணுங்கள் சார்.
இந்த நூறு லிட்டரு பாரலு இல்லை இரநூறு லிட் இரநூறு லிட்டரு பாரலு, இந்த பெரிய பாரல் இருக்குது பாருங்க, ஆயில் பாரலு. ஆயில் பாரல் தான் இந்த தண்ணியை ஊற்றி அந்த தள்ளுறதுக்கு சரியானதாக இருக்கும். எவ்வளவுன்னா ஒரு பத்து இருபது லிட்ரு போதுங்க. மிஞ்சி போனால் ஒரு முப்பது நாற்பது லிட்ரு போதும். அதுக்கு மேலே அதில் ஊற்றவே தேவையில்லை. இது எதுக்குன்னா அதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, தமிழ் பேர் வேறு வேர்க்கடலை. அந்த செடியிலேருந்து வேர் மூலியமாக தான் இது பண்ணுறது. அந்த நம்ம உருட்டுறதால என்ன ஆகும் அப்படின்னம்னா, பூ வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை உருட்ட ஆரம்பிக்கணுங்க. உருட்ட ஆரம்பித்தோம்னா அந்த இது எல்லாம் மண்ணில் அப்படியே உட்கார ஆரம்பித்து அது மூலயமா களை எடுத்த உடனே உருட்டிட்டிங்கன்னா அந்த செடி வந்து படர ஆரம்பிக்கும் போது செடி மூலயமா கீழே வந்து வேர் வந்து ஒரு நல்ல ஒரு நாலஞ்சு கடலை வைக்கிற மாதிரி ஒரு இதை நிலையை ஏற்படுத்தி தருங்க. அந்த நேரத்தில் பூ வச்ச உடனே கொஞ்ச நாளில் கொஞ்சம் சிப்ஸும் கூட போடுவாங்க. சிப்ஸும் இயற்கையா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இயற்கையை தாங்க. இந்த தூத்துக்குடியில தான் கழிவுல இருந்து எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும் வேர்கடலையில்.